சி வரதராஜன், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி நகரம். இந்த ஊடக நண்பர்களுக்கு ஒரு செய்தி நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஸ்ரீ கணபதி ஃபேன்சர் உரிமையாளர் திரு கோபி என்பவர் சுமார் 2017 முதல் இந்நாள் வரை சொந்த கட்டிடத்தில் பிரபலமான ஃபேன்சர் நடத்தி வந்தார் கோபி என்பவர். கடந்த ஏப்ரல் 9 அன்று காணவில்லை. அது சம்பந்தமாக சூளகிரி காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் கொடுத்தோம். 11/4/2026 சிஎஸ்ஆர் கொடுத்து தொடர்ந்து போலீஸ் விசாரணையில் கோபி சூளகிரி காவல் நிலைய அதிகாரி சொன்னது என்னவென்றால், கோபி வரும் வரை கடை யாரும் திறக்கக்கூடாது, கோபி கடையிடம் பிரச்சனை செய்யக்கூடாது என்று சொல்லி வாதி பிரதிவாதிகளும் எழுதி அனுப்பினார். சம்மன் பெற்ற இரு நபர்கள் இந்த கடையை போலி பத்திரம் 31/5/25இல் செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், எஸ்பி கிருஷ்ணகிரி, மாவட்ட பதிவாளர் கிருஷ்ணகிரி, சூளகிரி சார் பதிவாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்தோம். குறைந்தது 38 பேர், 40 பேர். சார் பதிவாளர் அவர்கள் இந்த பத்திரத்தை நிறுத்தி வைத்திருக்கலாம். போலி பத்திர எழுத்தாளர்கள் சூளகிரியில் அதிகம். நேரடி பார்வை இல்லை. எந்த ஒரு பத்திரப்பதிவும் நேரடி பார்வை இல்லாமல் சூளகிரி சார் பதிவாளர்கள் பதிவு செய்கிறார்கள். போலி பத்திர பதிவாளர்கள் அதிகம். 100க்கும் 200க்கும் சீல் கிடைக்கிறது. 100க்கும் ஏன் தெரியுமா?
ஏன் தலைமறைவானாரு?
தலைமறைவு ஆகவதை விட அவர் தலைமறைவாக வைக்கப்பட்டுள்ளார் சிலர்களால்.
என்ன காரணம்?
கோபி என்பவர் அது 1 ரூபாய் சொத்து 10 காசு வாங்கணும். அதனால கோபி என்பவர் வியாபாரம் செய்து கட்டாயம் கொடுத்திருப்பார். அவரை சிலர் ஓரிரு நபர்கள் தலைமறைவாக வைக்கப்பட்டுள்ளார்கள். அவரால் சுமார் சூளகிரி நகரில் மட்டும் சுற்று குடும்ப பெண்கள் உட்பட 1 கோடி ரூபாய் அல்லது 96 லட்சம் வரை இங்கு மட்டும் அவர் பெற்று தலைமறைவாக அனைவருக்கும் இந்த பில்டிங் டாக்குமெண்ட் மற்றும் அவரால் கொடுக்கப்பட்டுள்ள கசோலைகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் உடனடியாக இந்த வழக்கை தீவிரமாக விசாரணை செய்து பணம் இழந்தவர்களுக்கு பணம் பெற்றுத் தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.